அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் உழவர் பயிற்சி மையத்தில் இந்த மாதத்துக்கான பயிற்சிகள் டிசம்பர் 16ஆம் தேதி. உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டும் போது அதுக்கான உரிமம் பெறணும். அதன் மேலே வந்து நம்ம labelling, branding, date of packing, expiry date, calorie value, net grams எவ்வளோ, இதெல்லாம் வந்து நம்ம குறிப்பிடணும். ஸோ அதுக்கான வழிமுறைகள், விதிமுறைகளை வந்து இந்த ட்ரைனிங்கில் சொல்லித்தர போகிறாங்க. வேளாண் விளைபொருட்களை அதை மதிப்பு கூட்டும்போது விற்பனை விலையும் சந்தை மதிப்பும் வந்து அதிகரிக்குது. இதனால் வந்து வேளாண்மையாளர்களுக்கு வந்து கூடுதல் லாபம் கிடைக்கும். வேளாண் விளைபொருட்களை ப்ராசஸ் பண்ணி அதனுடைய செல்ஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு மிளகாயை வந்து காய வச்சு பதப்படுத்தினா பல மாதங்கள் வரை அதை அப்படியே யூஸ் பண்ண முடியும். தக்காளி, எலுமிச்சை, நெல்லிக்காய் இதெல்லாம் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தக்காளியை சாஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணி ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். நெல்லிக்காயை ஊறுகாயாக கன்வெர்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி எலுமிச்சையும் நம்ம ஊறுகாயாக பயன்படுத்தலாம். ப்ராசஸ் பண்ணி செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதனுடைய நியூட்ரிஷனல் வேல்யூ நம்ம அதிகப்படுத்திக்க முடியும். வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும்போது உரிமம் பெறுவது அவசியம். உரிமம் பெற்றால் மக்களுடைய நம்பகத்தன்மை இன்னும் அதிகமாகும். நம்மளுடைய ப்ராடக்டை வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். போட்டியாளர்களையும் சமாளிக்க முடியும். ஆன்லைன் இ-காமர்ஸ் வெப்சைட்டில் நம்ம எளிதாக சேல்ஸ் பண்ண முடியும். உரிமம் இல்லாமல் இ-காமர்ஸ் வெப்சைட்டில் விற்பனை செய்ய முடியாது. தரமான பொருட்களை உற்பத்தி செஞ்சால் மட்டும் போதாது, அந்த தரமான பொருட்கள் அப்படிங்கிறத மார்க்கெட்டிங் எதில் பண்ண முடியும்னா நம்ம பேக்கேஜிங்கில் மெயின் லேபிளிங், பிராண்டு நேமு, உற்பத்தியாளர் முகவரி, பயன்படுத்தக்கூடிய முறைகள், நியூட்ரிஷனல் வேல்யூ, இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு, நிகர எடை, இதெல்லாம் வந்து லேபிளிங்கில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் used by, used before, date of packing, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து லேபிளிங்கில் கண்டிப்பாக இருக்கணும். லாட் நம்பர் அல்லது கோட் நம்பர் அல்லது பேட்ச் நம்பர், அப்புறம் வந்து ப்ரைஸ். இந்த உணவு யாருக்கானது, குழந்தைகளுக்கானதாக இருந்தால் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணணும். பிலோ 12 months, infant அந்த மாதிரியான டீட்டெயில்ஸை பேக்கிங்கில் லேபிளிங்கில் மென்ஷன் பண்ணணும். Symbol, non vegetarian symbol, vegetarian symbol, retail pack, multiple unit package, so இதெல்லாம் வந்து லேபிளிங்கில் நம்ம மென்ஷன் பண்ணணும். உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதற்கு உரிமம் எப்படி பெறுவது, அதற்கான லேபிளிங் விதிமுறைகள், அதை பற்றிய பயிற்சி தான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னா, மகளிர் சுய உதவி குழுக்கள், அவங்க வந்து மதிப்பு கூட்டி உணவுப் பொருட்களை விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயிற்சியை அட்டன் பண்ணலாம். ரெண்டாவது, தனிநபர்கள், விவசாயிகள், அவங்களாம் வந்து மதிப்பு கூட்டி பொருட்களை விற்பனை செஞ்சிட்ருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்க அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். முன்பதிவு அவசியம், கட்டணமில்லா பயிற்சி. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் பயிற்சியை அட்டன் பண்ணலாம். இது போன்ற பயிற்சி பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.